என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வராகியிடம் இருந்து உனக்கான நல்ல குறி ஒன்று வந்திருக்கின்றது. என் தங்கமே, பல நாட்களாகவே உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காமல் நீ விடை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா, நிம்மதி என்ற ஒன்றை எனக்கு கொடுப்பாயா? என் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்று எனக்கு ஒரு நல்ல குறி சொல்லிவிடு தாயே என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்டாயல்லவா? அதனால்தான் இன்று அம்மா உனக்கு நல்ல குறியை சொல்லிவிடலாம் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து இன்று வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வருகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிருக்கின்றாய். அதாவது முன்பெல்லாம் யார் என்ன சொன்னாலும் உன்னால் முடியுமா, உன்னால் முடியவே முடியாது என்று சொல்லிவிட்டால் உடனே அவர்கள் சொல்கின்ற வாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படியல்ல. யார் என்ன சொன்னால் நமக்கென்ன, நாளை நமக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் இவர்கள் நிச்சயமாக நமக்காக வரப்போவதில்லை, அதனால் நம் வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற அளவிற்கு தெளிவிற்கு வந்துவிட்டாய். இந்த தெளிவு ஒன்றும் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் எந்த நிலையில் நடக்கும் என்பதனை உன் அம்மா நான் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையின் மீது நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே ஒரு விதமான அன்பு இருக்க வேண்டும். மற்றவர்கள் போல வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் நாமாக வாழ வேண்டும், நமக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தாலே போதுமே. என் பிள்ளையே, அது போன்ற உன்னுடைய நினைப்பிற்கு பலனாக இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கப் போகின்றது. என் பிள்ளை, முதலில் எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு கேள். நான் சொல்லும் பொழுதே, ஆமாம், இந்த தாய்க்கு வேறு வேலை இல்லை, அவள் எதையாவது சொல்லிவிட்டு போவாள், நம் வாழ்க்கையில்தான் எதுவும் நடந்த பாடில்லை என்று என் குழந்தை நீ செல்லமாக என்னிடத்தில் கோபம் கொள்வது எனக்கு புரியாமல் இல்லை. ஆனால் என் தங்கமே, அம்மா சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஒரு நாள் சட்டென்று நடத்தி காட்டி விடுவேன். அந்த நாளை எதிர்நோக்கித்தான் நீ என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. காரணங்கள் இல்லாமல் எல்லாம் இந்த தாயானவள் உன்னிடத்தில் வந்து நேரம் போகாமல் பேசிக்கொண்டிருக்கவில்லை. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் அம்மா தினம் தினம் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கண்ணீர், இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை என்று எல்லாமே உன்னை விட்டு நீங்கும்.
அதற்கு பதிலாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெறுவாய். சந்தோஷம் என்பது நீ நினைத்ததை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பது மட்டுமல்ல, உனக்கு வேண்டாத விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு விலக்கி வைப்பதும் கூடத்தான். எல்லா விதமான மனநிலையிலும் இருந்து என் பிள்ளை யோசித்து பார்த்தாலே இந்த வாழ்க்கைக்கான முழுமையான அர்த்தம் உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய ஆசைகள் எல்லாமே நியாயமானதுதான். ஆனால் உனக்கு இருக்கின்ற அவசரம்தான் நியாயமற்றது. எல்லாவற்றையுமே சிந்தித்து என் பிள்ளை நீ நல்ல முடிவினை எடுக்க வேண்டும். நீ சிந்திக்க தொடங்கிவிட்டாலே எல்லாமே உனக்கு சரியானதாகவே வந்து சேரும். சிந்திப்பது என்பது என் பிள்ளை தேவையில்லாத விஷயங்களை அல்ல, உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். குழப்பங்களை தரக்கூடிய விஷயங்களை பற்றி நீ எப்பொழுதுமே சிந்திக்க கூடாது. குழப்பத்தோடு சிந்தித்தால் அது மேலும் பல குழப்பங்களை உனக்குள் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சந்தோஷங்களுமே ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய மனநிலையில் பல மாற்றங்களையும் பல நல்ல திருப்பங்களையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றது. அம்மா, எனக்கு ஒரு குறி சொல் தாயே, என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிட்டு, வராகி துணை இருக்கின்றாள், நிச்சயமாக நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பாள். இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலை நமக்கு மனவேதனையை கொடுக்கிறது என்றால் அதற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதுமே என் பிள்ளை. அதுவே உனக்கு முழுமையான மனநிறைவை கொடுத்துவிடும். மனதிற்குள் எப்பொழுதும் அமைதி இருக்க வேண்டும். இந்த வராகி எப்பொழுதுமே உன் அருகில்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீ அது தெரியாமல் என்னை எங்கெங்கெல்லாமோ தேடிக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னால் என்னை உணர முடியவில்லை என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த வராகி என்னை மனதார நினைத்து நீ தியானம் செய். அப்படி நீ தியானம் செய்யும் பொழுது இந்த அம்மா என்னை முழுமையாக உனக்குள் கொண்டு வந்து விடுவாய். நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். என்னுடைய வார்த்தைகள் உன் செவிகளுக்கு நிச்சயமாக தெளிவாகவே வந்து கிடைத்துவிடும். இனி உன் வாழ்க்கையில் நடப்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றிற்குமான காரணம் என்னவென்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்களை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும்.
இது எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உன் வாழ்க்கையில் இன்னும் ஒரு சில நாட்களில் நடத்தப் போகின்ற மாற்றங்களையும் உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டுதான் நடக்கின்றது என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். இனி நல்ல நேரம் என்றென்றும் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, சொந்த பந்தங்கள் விட்டு விலகலாம், சுற்றி இருப்பவர்கள் உதவிக்கு வராமல் போகலாம், உடன் இருப்பவர்களே துரோகத்தை செய்யலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இந்த வராகி உன்னை விட்டுவிட மாட்டாள் என்பதில் மட்டும் நீ கவனத்தோடு இருந்து விட்டால் போதும். இந்த தாய் உன் வாழ்க்கையில் எதற்காக இருக்கின்றாள் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எந்த குறியும் உன் வாழ்க்கையில் தேவையில்லை. நீ கண் மூடிக்கொண்டு நம்பலாம், உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று. நான் உன் கரம் பற்றி நிச்சயமாக உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமே முடிந்து விட்டதாக நீ ஒரு நாளும் சொல்லக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் கிடையாது, அது என்னுடைய கைகளில் இருக்கின்றது. நான் கொடுத்த வாழ்க்கையை எப்பொழுது எடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீயாக ஒரு முடிவெடுத்து கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை எனக்கு முடிந்து விட்டது, நான் இனிமேல் எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றேன் என்றெல்லாம் ஒரு நாளும் வார்த்தைகளை விட்டு விடாதே. உன் அம்மா உன்னோடு இருக்கும் வரை இது போன்ற வார்த்தைகளுக்கெல்லாம் உன் வாழ்க்கையில் இடமில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையினுடைய மனநிலை என்னவென்பதை நான் நன்கு உணர்வேன். உன்னுடைய சூழ்நிலைகள் என்னவென்பதனை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஒரு நாள் ஒவ்வொருவரின் மனதிற்குள்ளும் மிக பெரியதொரு மாற்றத்தை கொண்டு வரத்தான் செய்யும். இந்த சூழ்நிலைகளை யாரால் கடந்து வர முடிகின்றதோ, யாரால் இதையெல்லாம் சகித்து கொண்டு வாழ்ந்து விடலாம் என்று நினைக்க முடிகின்றதோ அவர்களுக்கு விரைவாக எல்லா விஷயங்களும் நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் பிள்ளை மனதிற்குள் கொண்டிருக்கின்ற ஏக்கம், என் பிள்ளை மனதளவில் வைத்திருக்கின்ற சோகம் என்று எல்லாமே ஒரு நாள் தீர்த்து கொடுப்பாள் இந்த வராகி என்பதனை மட்டும் மறந்து விடாதே. நான் சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நினைப்பது எல்லாம் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
என்றெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ அன்று மட்டும் இந்த வராகி என்னை நீ நினைப்பதில்லை. கவலை வந்துவிட்டால் மட்டும் ஓடோடி வந்து அம்மாவை நினைக்கின்றாய். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் மனது ஒரு நிலையாக இருந்து தெய்வத்தின் மீது உண்மையான அன்பினை நீ கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரத்தில்தான் இந்த அம்மாவை சந்தித்திருக்கின்றாய் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.